என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பன் இன்று நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இரண்டு மங்களகரமான பொருட்களை தொட்டு நீ உள்ளே வந்திருக்கின்றாய். என் செல்லமே, நான் வைத்திருக்கின்ற இந்த இரண்டு மங்களகரமான பொருட்களும் என்னவென்று நீ நன்றாக உற்று நோக்கி பார்த்தாயா? என் செல்லமே, இன்று என்னுடைய எல்லா பிள்ளைகளுக்குமே சரிசமமாக நல்லதொரு தெளிவினை கொடுக்க வேண்டும் என்றுதான் இதை கொண்டு வந்திருக்கிறேன். அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றிய நல்லதொரு தீர்வினை கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அதனால் அப்பன் உனக்கு ஒன்றில் விபூதியையும் இன்னொன்றில் குங்குமத்தையும் வைத்திருக்கிறேன். நீ இதை பற்றி யோசித்தாயா என் தங்கமே? என்னுடைய என் தங்கமே, என்னுடைய குழந்தைகள் சில பேரால் நான் வைத்திருக்கின்ற குங்குமத்தை தொட முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். அதனால்தான் என்னுடைய விபூதியை தொட்டு விடுவார்கள். அந்த காரணத்திற்காக தான் அப்பா இரண்டையும் சேர்த்து கொண்டு உன்னிடத்திலே வைத்திருக்கிறேன். என் தங்கமே, பொதுவாக நீ இன்னொரு விஷயத்தை இன்று என் மூலமாக தெரிந்து கொள்ளப் போகிறாய். தீட்டு நேரங்களில் சில குழந்தைகள் இருப்பார்கள் என்றாலும் கூட அந்த நேரத்தில் விபூதியினை இட்டுக்கொள்ள முடியும். ஏற்கனவே பல முறை அப்பன் உனக்கு இதனையெல்லாம் வலியுறுத்தி இருக்கிறேன் அல்லவா? ஒருவேளை இன்று இந்த வாக்கினை கேட்கின்ற நேரத்தில் உனக்கு தீட்டு நேரமாகவோ அல்லது என்னுடைய பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில் கணவனை இழந்து குங்குமத்தை தொட முடியாத சூழ்நிலையிலோ இருக்கும் பட்சத்தில் நீ இந்த விபூதியை தொட்டு உள்ளே வந்திருப்பாய். என் அன்பு பிள்ளையே, விபூதியானது சாம்பலில் இருந்து வருவது அல்லவா? அது எல்லோருக்கும் நல்ல மன தெளிவை கொடுக்கும். அந்த தெளிவை பெற்றுவிட்ட சந்தோஷத்தில் இந்த அப்பன் உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறேன். அது என்னவென்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய மனம் முழுக்க குழப்பங்களும் கஷ்டங்களும் நிறைந்திருக்கிறது. இந்த வாழ்க்கையை பற்றி நீ என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை அப்படியே சொல்லிவிடுகிறேன். ஏதோ ஒரு பிரச்சனை உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் அதிகமான சந்தோஷம் கிடைத்து விட்டதாக உணர்கின்ற தருணத்தில் உனக்கு எங்கிருந்துதான் பிரச்சனைகள் வருகின்றதோ தெரியவில்லை என்று மனதுபடும் பாடு எனக்கு புரியாமல் இல்லை. அந்த அளவிற்கு உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் பெரிதாக இருக்கிறது. இந்த பிரச்சனையிலிருந்து எப்பொழுது நமக்கு தீர்வு வரும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இருந்தாலும் சில சமயங்களில் துரோகிகளையும் எதிரிகளையும் உன் வாழ்க்கையில் நான் விலக்கி வைத்து கொண்டுதான் இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வருகின்ற இந்த பிரச்சனைகளும் எதிரிகளும் துரோகிகளும் உன்னை விட்டு விலகப் போகின்ற நாள் வெகு தூரத்தில் இல்லை. இதையெல்லாம் தாண்டி என் குழந்தைக்கென்று ஒரு அழகான வாழ்க்கை இருக்கிறது. அதை நீ வாழத்தான் போகிறாய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பனின் அன்பினை நீ முழுமையாக புரிந்து கொண்டால் நான் உன் வாழ்க்கையில் என்ன அற்புதத்தை நடத்தி இருக்கிறேன் என்பதையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த மங்களகரமான வாழ்க்கை உனக்கு எப்படி மாற வேண்டும் என்று நீ நினைத்து வந்தாயோ அந்த எண்ணத்தை உனக்கு நான் அப்படியே நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். என்னை நம்பிய என் பிள்ளை, என்னுடைய பாதத்தை சரணடைந்த என் பிள்ளைக்கு எல்லா நல்லதையும் நான் செய்து கொடுக்கத்தான் போகிறேன். யாரையும் நான் தத்தளிக்க விட்டுவிட மாட்டேன். எத்தனை பேர் எத்தனை சூழ்ச்சிகளை உன்னை சுற்றி நடத்தினாலும், துரோகிகள் எதிரிகள் இருந்தாலும் நான் உனக்கு மட்டும்தான் ஆறுதலாக இருந்து கொண்டு உன்னை எல்லாவற்றிலும் மீட்டு கொண்டு வந்து இருக்கிறேன். தெய்வத்தின் மீது உனக்கு உண்மையான நம்பிக்கை எப்பொழுதும் இருக்க வேண்டும். தெய்வத்தின் முன்னால் மற்றவர்கள் எத்தனை ஆட்டங்களை வேண்டுமானாலும் ஆடிவிட்டு செல்லலாம். ஆனால் தெய்வம் மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுப்பது கிடையாது. தெய்வம் ஒருவருக்கு தண்டனை கொடுக்கிறது, அவர்களை அழிக்கிறது என்றால் அவர்கள் உனக்கு செய்ததற்கும் நான் அவர்களுக்கு செய்வதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கப் போகிறது? அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் துரோகங்களை செய்தார்கள், கஷ்டங்களை கொடுத்தார்கள், உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க பார்த்தார்கள் என்பதற்காக நானும் அவர்களுடைய வாழ்க்கையை அழித்து விட்டேன் என்றால் இந்த பூமி தாங்காது அல்லவா? என் தங்கமே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாய்ப்பானது கிடைக்கும். அது அவர்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக மட்டுமல்ல, மற்றவர்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு இடைஞ்சலையும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். அதையெல்லாம் யார் மறந்துவிட்டு மீண்டும் மீண்டும் தவறுகளை செய்கின்றார்களோ அவர்களின் வாழ்க்கையில் அவர்களாகவே மண்ணள்ளி போட்டுக் கொள்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ நீ உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயத்தை எல்லாம் விட்டுவிட்டு உன்னுடைய எண்ணத்திலும் செயலிலும் நீ கவனம் செலுத்த வேண்டும். மற்றவை எல்லாவற்றையும் இந்த அப்பன் நான் பார்த்து கொள்வேன். அதையெல்லாம் சரி செய்தும் நான் கொடுத்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. அது மட்டுமல்ல என் பிள்ளையே, உன்னுடைய மன நிம்மதிக்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். அதை உனக்கு நிச்சயமாக செய்தும் கொடுத்து விடுவேன். அந்த நாள் இன்றைய நாளாக கூட இருக்கலாம். இன்று இரவோடு கூட உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் முடிந்து நீ நல்ல தெளிவோடு நாளைய விடியலில் எழும்பலாம். அதனால் என்றுமே மனநிறைவோடு நீ இருக்க வேண்டும். எல்லா நாளையும் நிம்மதியாக சந்தோஷமாக நீ தொடங்க வேண்டும்.
எப்பொழுதெல்லாம் நீ அதிகமாக ஆசைப்படுகிறாயோ அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளும் அதிகமாக உன்னை வாட்டி வதைக்கிறது. போதும் என்ற மனமானது எப்பொழுதும் உனக்குள் இருக்க வேண்டும். எப்பொழுது அந்த எண்ணம் உனக்குள் வருகிறதோ அப்போதே உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். உன்னை போதும் என்று நினைக்கும் அந்த பக்குவமானது உன்னிடத்திலே வந்துவிட வேண்டும். தெய்வங்கள் எல்லாம் உனக்கு அதிகமாக கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள். அதிகமாக ஆசைப்படுபவருக்கு குறைவாகவே கொடுக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். இந்த காலத்தில் நிச்சயமாக அவரவர்கள் செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் எல்லோரும் அதையெல்லாம் பெற்றுக்கொள்கிறார்கள். என் குழந்தையே, அதிகமான தான தர்மங்கள் செய்து தன்னிடத்தில் இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுத்து புண்ணியங்களை அதிகமாக சேகரித்து வைத்துக்கொள். ஏனென்றால் இந்த புண்ணியத்தின் பலன் மட்டும்தான் உன்னை காப்பாற்றுவதற்கு ஓடோடி வரும் என்பதையும் நீ மறந்து விடாதே. யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நீ செய்து விடாதே. உன்னுடைய மனது இத்தனை நாட்களும் எத்தனையோ சோதனைகளை எல்லாம் தாண்டித்தான் வந்திருக்கிறது. நீ யாரையும் ஒரு நாளும் எந்த விதமான கஷ்டங்களுக்கும் உட்படுத்தியது கிடையாது. மற்றவர்கள் மனம் வருந்தினால் கூட உன்னுடைய மனதும் சேர்ந்து அவர்களுக்காக வருந்தும். எல்லோருக்கும் எல்லா உதவிகளையும் நீ செய்து கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல என் செல்லமே, உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து உன்னை விடுவிப்பதற்கு மற்றவர்களுடைய அன்பினையும் ஆசையினையும் நீ பெற்றிருந்தாலே போதும். நிச்சயமாக உன்னுடைய மனவாட்டத்தை நான் போக்கித்தான் தரப்போகிறேன். என் தங்கமே, நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய கண்ணீர் துளிகள் இந்த அப்பனையும் பாதிக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் என்றுமே உன்னுடைய அன்பினை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடாது என்றுதான் உன்னை பார்த்து பார்த்து ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கவனமாக வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். உனக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்களையும் கெடுதல் நினைப்பவர்களையும் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு நான் ஒதுக்கி வைத்து கொண்டுதான் இருக்கிறேன். என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கத்தான் போகிறது. அதனால் நீ என்னையும் உன்னுடைய குலதெய்வத்தையும் கையெடுத்து கும்பிட்டு கொண்டே இரு. உன்னுடைய இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கே ஆச்சரியத்தை கொடுக்கப் போகிறது. உன்னுடைய மன கஷ்டங்கள் நீங்கி என் பிள்ளை தெளிவான மனநிலையோடு என் முன்னால் வந்து நிற்கத்தான் போகின்றாய். அது மட்டுமல்ல, உன்னுடைய கண்ணீருக்கு இங்கு வேலை இருக்கப் போவது இல்லை. ஏனென்றால் உன்னை கண்ணீர் சிந்த வைக்கக்கூடிய சூழல் இனி உருவாகப் போவது இல்லை. அதனால் நீ எதற்காகவும் எங்கும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. வருந்தி நிற்க வேண்டிய சூழ்நிலைகளும் வரப்போவது இல்லை. நீ எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு நல்லதை மட்டுமே செய்து வந்தால் இந்த அப்பன் உனக்கு துணையாக இருந்து வழி நடத்தி உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுத்து கொண்டே இருக்கப் போகிறேன். என் செல்ல பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.